மலக்குமார்கள் பதுவா செய்கிற சந்தர்ப்பம். குறிப்பாக பெண்மணிகள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். பெண்மணிகள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். மலக்குமார்கள் பதுவா செய்கிற பல சந்தர்ப்பங்களில் முக்கியமான ஒரு சந்தர்ப்பம் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா தஅ ரஜுலு இம்ரஅத்தஹு இலா ஃபிராஷிஹி. தாய்மார்களே, சகோதரிகளே, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு ஆண் மகன் தன்னுடைய மனைவியை படுக்கைக்கு அழைக்கின்ற பொழுது ஃபஅபத் அன் தஜீஅ, அவள் வர மறுக்கின்றாள், அவள் வர மறுக்கின்றாள். அப்படி வர மறுத்தால் இரவையில ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை அழைக்கின்ற பொழுது வர முடியாது என்று மறுக்கிறாள் என்று சொன்னால், லஅனத்ஹல் மலாயிகத்து ஹத்தா துஸ்பிஹ, சுபகு நேரம் வரைக்கும், காலை விடியும் வரைக்கும் மலக்குமார்கள் அந்த பெண்மணிக்கு பதுவா செய்றாங்கண்டாங்க. அன்பார்ந்தவர்களே, நீங்களும் விளங்கிக்கங்க, உங்களோட மனைவிமாருக்கு சொல்லிக் கொடுங்க. பெண்மணிகள் தாய்மார்கள் விளங்குங்க, உங்களோட பொறுப்புல உள்ள பெண்மணிகளுக்கு சொல்லிக் கொடுங்க. கணவன்மாரோடு வரக்கூடிய சிறிய சிறிய பிரச்சனைகளுக்கெல்லாம் படுக்கையில ஸ்ட்ரைக் பண்றது மிக கவனமாக இருக்க வேண்டும். கணவன் ஆசைக்கு அழைத்து விட்டால் வர முடியாது என்று சொல்ல, கணவன் வெறுத்த நிலையிலே தூங்கினால் சுபகு தொழுகை வரைக்கும் மலக்குமார்களுடைய சாபம் கிடைக்கும் என்பதை மறந்துவிடக் கூடாது. இப்படி சொல்லப்பட்ட மார்க்கத்துல கணவன்மாரோட மாத கணக்கு வருட கணக்கு பேசாம இருந்தா என்ன நிலைமை? அவர் ஒரு ரூம்ல, இவர் ஒரு ரூம்ல, ரெண்டு பேரும் ஒரு ரூம்ல தூங்குறது இல்ல, என்ன நிலைமை? அவர் ஒரு வீட்டுல, இவர் ஒரு வீட்டுல, தலாக்கு சொல்லி பிரியல்ல, ஹுல் எடுத்து பிரியல்ல, அவர் ஒரு வீட்டுல வாழ்றார், இவர் ஒரு வீட்டுல வாழ்றார், என்ன நிலைமை? அன்பார்ந்தவர்களே, மலக்குமார்களுடைய சாபத்தை பெற்றுத் தருகிற ஒரு இடம்தான் இரவையிலே கணவனுடைய ஆசைக்கு இணங்காமல் கணவன் வெறுத்த நிலையிலே தூங்கினால் மலக்குமார்களுடைய சாபம் கிடைப்பதற்கு அது காரணமாக இருக்கும். ஒரு கணவர் விரும்பி விட்டிருக்கிறா பிரச்சனை இல்லை, விரும்பி அவகாசம் தாராரா பிரச்சனை இல்லை. அவர் விரும்புற நேரம், அழைக்கிற நேரம் கணவனோட கோவிச்சு கொண்டு, கணவனை வெறுத்து கொண்டு, கணவனோடு சண்டை பிடித்து கொண்டு படுக்கையிலே பகிசரிப்பு செய்தால் அது மலக்குமார்களுடைய சாபத்தை பெறுவதற்கு காரணமாக இருக்கும் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது.